Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஈவினிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மாமாவுடைய கட்டிங் செட்டு வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் என்னுடைய உடம்புக்கும் நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது ரெண்டும் தான் நம்ம சேர்ந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஹாஸ்பிட்டலில் டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நான் அதில் சொல்லியிருக்கேன். எனக்கு நேற்று போட்ட வீடியோக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் வர வீடியோக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நான் வள வளன்னு பேச விரும்பல, வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கட்டிங் செட்டு தான் வந்து மாமா அது வந்து ரெடி பண்ணுறதுக்காக கொடுக்க போயிருந்தோம். அதனுடைய வீடியோ தான் பார்க்குறோம். இங்கே பாருங்கள், மாமாவுடைய கட்டிங் செட்டை வந்து நம்ம கொடுத்தாச்சு. அவங்க வந்து செக் பண்ணணும்ப்பா, ஆனால் உடனே கொடுக்க முடியாது, ஒரு 2 நாள் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே சொல்லியாச்சு. இங்கே பாருங்கள், இதுதான் மாமா வேலை செய்கிற வந்து கட்டிங் செட்டு. ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த கட்டிங் செட்டு வந்து கம்பெனியில் குடோனில் இருக்குது. இது இன்னொன்று வந்து தேவை, ரெடி பண்ணணும். இப்போ வந்து கம்பெனியில் வந்து சரியாக வேலை இருக்க மாட்டேன்னுது, அதனால் வெளி வேலைக்கு போகலாம் அப்படின்றதுக்காக இதை ரெடி பண்ணுறாங்க அவங்க. அது மட்டும் இல்லாமல் இதை ரெடி பண்ண நாங்கள் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இதுதான் மாமாவுடைய கட்டிங் செட்டை அவங்க செக் பண்ணுறாங்க, எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு கொட்டேஷன் போட்டு கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு மாமாக்காக அதை செக் பண்ணி பார்த்துட்டு கொட்டேஷன் போடுறாங்க. மாமா பார்க்குறாங்க, பில்லு எவ்வளோ ஆகும், என்ன ஏது, எவ்வளோ அமௌண்ட்டு வரும் அப்படின்னு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு குனிஞ்சி பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே அந்த சேர் மேலே வச்சுருக்க பேர் பார்ட்ஸ் எல்லாமே மாமாவுடைய கட்டிங் செட்டோடைய பேர் பார்ட்ஸு தான். அவங்க கொட்டேஷன் போட்டு எது எது மாற்றணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது பில்லுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் பயந்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், இது ஃபுல்லாகவே கட்டிங் செட்டு ரெடி பண்ணுற இது தான். நான் அந்த கடையுமே உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா எவ்வளோ பில் ஆகும், கேஸுக்கு எவ்வளோ ஆகும், அந்த வால்விங்கெல்லாம் இருக்குது, அதெல்லாமே அவங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க அதெல்லாம் எவ்வளோ ஆகும், என்ன ஏது அப்படின்னு கொட்டேஷன் போட்டு கொடுத்தாங்க. இப்போ இந்த கொட்டேஷன்லேருந்து நம்ம கம்மி பண்ணி அவங்கக்கிட்ட பேசணும். மாமா அப்படியே அந்த வால்வில் ஓசு 2 வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு மீட்ரு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதையுமே வாங்கினோம். அதை முடிச்சுட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தா இன்னுமே கூட்டம் குறையில. சரி வாங்க மாமா டீ குடிக்க போகலான்னு சொல்லிட்டு இந்த ஒரு காஃபி ஷாப் வந்தோம் நானும் மாமாவும். ரொம்ப நேரம் ரொம்ப ஆசை மாமாவுக்கு இங்கே வந்து டீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளாஸ் எடுத்து கையில் வச்சுருப்பேன். மாமா அரிய பார்த்துட்டே இருப்பாங்க பாருங்களேன். அதுக்கப்புறம் தான் என்னை பார்ப்பாங்களே மாமா. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எனக்கு டீ வாங்கியிருந்தேன், மாமா வந்து காஃபி வாங்கியிருந்தாங்க. ஹரிக்கு வந்து நான் ப்ரெட் ஆம்லேட் சொல்லியிருந்தேன். பட் அவன் காஃபி வேணும், ஜூஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அவன் என்கிட்ட அழுதுட்டு இருந்தான். அதனால் மாமா பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள் அவனுடைய ஃபேஸ் கட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஜூஸ்னால் அவன் வந்து இந்த பாட்டிலில் அடித்த ஜூஸ் தான் கேட்குறானே, அதனால் நான் ப்ரெட் ஆம்லேட் சொல்லியிருந்தேன். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஜூஸு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்டுக்கிட்டு இருப்பான். அப்புறம் ப்ரெட் ஆம்லேட் நான் வந்தது கொடுத்தேன். அப்புறம் அவங்க அப்பா சாஸ் ஊற்றி கொடுத்தாங்க.
மாமாவுக்கு எனக்கும் அதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ணோம். நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, நீ அவன்கிட்ட இருந்து ஒரு வாய் வாங்கி சாப்பிட்டு காமி, நான் நீ கேட்குறத நான் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்குள்ளே அவன் ஸ்பூனை கீழே போட்டுருவான். நான் வேறு ஸ்பூன் வாங்கி எப்படி சாப்பிட்ணும் நான் அம்மா சொல்லி கொடுக்குற பாரு நீ அந்த மாதிரி சாப்பிடுன்னு சொல்லி நான் எடுத்து சாப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வாய் நான் சாப்பிட்ருவேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மாமா கிட்ட சொல்லுவேன், சூப்பராக இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்ட பாரு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மாமா கிட்ட காட்டுவேன் நான். அன்னைக்கு அந்த காஃபி ஷாப்பில் ஆன பில்லுமே மாமாவை தானே கொடுக்க வச்சேன். ஏன்னா அவங்க தானே சொன்னாங்க, நீ சாப்பிட்டு காட்டு, நான் அதுக்கப்புறம் நீ என்ன கேட்டாலும் நான் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மாமாவுக்கு வந்து இந்த மொமோஸ்னால் என்ன அப்படின்னு தெரியாது. அது வந்து அவங்க சாப்பிட்டதும் கிடையாது. ஆனால் நிறையா கடைங்களில் காஃபி ஷாப் போனால் அவங்க கேட்பாங்க, இது என்னது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட் டைமாக இந்த மொமோஸ் வாங்கி கொடுத்தேன். ஆனால் பட் அவங்களுக்கு அது பிடிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்ட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பில் பே பண்ணிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். இதுதான் வந்து எம்மா நகரில் முருகன் டாக்டர். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. இது வந்து நைட்டு 9:40க்கு எடுத்தோம் நாங்கள் இந்த வீடியோ. பாருங்கள் அப்போவே எவ்வளோ கூட்டம் இருக்குது. நாங்கள் டோக்கன் வாங்கும்போது டைம் பார்த்தீங்கன்னா மணி 6:30 மணிக்கெல்லாம் நாங்கள் போய் டோக்கன் வாங்கிட்டு மாமாவுடைய கட்டிங் செட்டை கொண்டு போய் கடையில் கொடுத்து ரெடி பண்ணி சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் அங்கேருந்து அப்போயுமே இந்த கூட்டம் குறையவே இல்லை. நாங்கள் டாக்டரை பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு கரெக்டாக நாங்கள் வரும்போது மணி 12 மணி ஆயிடுச்சு. நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. நாங்கள் டாக்டரை பார்க்கும்போது மணி 10:30 ஆயிடுச்சு, 10:40 ஆயிடுச்சு. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் மெடிக்கல் போய் மெடிக்கல் ஷாப்பில் டேப்லெட்லாம் வாங்கிக்கின்னு ரிட்டன் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தோம். அங்கே பாருங்கள் மேலே ஒரு பூனை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பூனை எப்படி பேக் சைட்லேயே இறங்கி பின்னாடியே அப்படியே நகர்ந்து போகுது. இப்போ அது இறங்க முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தது. ஃபேனு வேறு மேலே ஓடிச்சு, எல்லார் கண்ணும் அது மேலே தான் இருந்தது. ஆனால் ஒரு வழியாக இறங்கிடுச்சு அது. நாங்கள் டாக்டரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெடிசன்லாம் வாங்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடலாம், பக்கத்து தெருவில் தான் அம்மா வீடு, அம்மா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா அவங்களும் வேலையிலேருந்து வந்தது லேட்டு, எதுக்கு அவங்களுக்கு தேவையில்லாத நம்ம கஷ்டத்தை கொடுக்கணும், வேணாம், நம்ம வந்து திரும்ப எக்ஸ்ரே எடுக்க வரும்போது எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மாமாவுக்கு பசி எனக்கும் பசி. நாங்கள் வந்து இது சாப்பிடும்போது 11:10 பார்த்தீங்களா. நான் ஒரு தோசை, மாமா ஒரு தோசை, ஹரி ஒரு தோசை. ஹரி காருது காருது அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிச்சிட்டு இருப்பான். நாங்கள் இது எங்கே சாப்பிட்டோன்னா மாதாவரம் ரவுண்டாண்ட பைபாஸ் இருக்குது, அந்த புது பஸ் ஸ்டாண்டு இருக்குது பார்த்தீங்களா, மாதாவரம் புது பஸ் ஸ்டாண்டு, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நான் சாப்பிட்டது. நாங்கள் வந்து ஆளுக்கு ஒரு தோசை. ரொம்ப மோசமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் அந்த தோசைக்கு வந்து சட்னி சாம்பார் அந்த நைட் டைமில் கிடைக்கிறது பெரிய விஷயந்தான் இது. அது பரவாயில்ல, ஆனாலும் அம்மா வீட்டுக்கு போயிருந்தால் நல்லா சாப்பிட்டுருக்கலாம். அவங்களும் வேலையிலேருந்து வந்தது லேட்டு அப்படின்றதுனால நாங்கள் அங்கே போவே இல்லை, வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்போ இது பைபாஸில் தான் எங்கன்னா ரெட்டேரி இருக்குது. இங்கே மாதாவரத்தில் சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும் ரெட்டேரி. அந்த ரெட்டேரியில் வந்து தூர்வாரிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அங்கே வந்து நான் அந்த நைட்டு நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அந்த லாரிங்கெல்லாம் அதுக்குள்ளே இறங்கி வண்டி ஓட்டிகிட்டு அவங்க போகிறாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இதை நான் வீடியோ எடுத்தேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் கரெக்டாக இன்றைக்கி வீட்டுக்கு வரும்போது மணி 12. வீட்டுக்கு அப்படி இருந்தும் வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடு படுக்கிறதுக்கு மணி 12:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ரெட்டேரி வந்து தூர்வாரிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து இவ்வளோ வண்டிங்க இருக்காங்க. இது வந்து அன்னைக்கு மொதல் நாள் முடிஞ்சிடுச்சு, திங்கக்கிழமை. இது செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க நானும் அம்மாவுமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். இதை வந்து பெரம்பூரில் இருக்குது. நானும் அம்மாவும் 6 மணிலேருந்து பெரம்பூரில் தேடி தேடி இதை கண்டுபிடிச்சிட்டு வர்றதுக்குள்ளே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஒரு வழியாக கண்டுபிடிச்சி 8:30 மணிக்கு வந்து நாங்கள் உள்ளே உக்காந்து அம்மாவும் நானும் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிறதுக்காக உட்காந்துருந்தோம். அம்மா இதை கூட வீடியோ எடுக்கணுமாடி அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம்மா வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அம்மா கிட்ட நான் அதுக்கப்புறம் வீடியோ எடுத்தேன். எதுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேனுனா, எனக்கு வந்து பின்னாடி வந்து பேக் பெயின் ரொம்ப ஜாஸ்தி இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்க. அது என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய முதுகு தண்டு இருக்குல்ல, கீழே இடுப்பாண்டை வந்து ஜவ்வு விலகிடுச்சு. 3 இடத்த வந்து ஜவ்வு விலகி இருக்குது, ஒரு இடத்த வந்து ஜவ்வு வந்து கிழிஞ்சிடுச்சு. அதனால தான் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த எம்ஆர்ஐ ஸ்கேனுமே நாங்கள் எடுத்துகிட்டு உடனே அப்போவே அம்மா சொன்னாங்க, மணி 9:30 தான் ஆகுது, நம்ம போய் முருகன் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அம்மா கூட கொஞ்சம் லிஃப்ட்டில் வந்து கொஞ்சம் அட்டகாசம்லாம் பண்ணிவிட்டு வந்து டாக்டர்கிட்ட ரிப்போர்ட்டை காமிச்சு நாங்கள் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு டாக்டர் ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்துட்டு, ஒன்றும் இல்லைம்மா, பெருசாலாம் ஒன்றும் இல்லை, ஜவ்வு மட்டும்தான் விலகி கிழிஞ்சிருக்கு அப்படின்னு அசால்ட்டாக சொல்லிட்டாங்க. எனக்கு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரியாயிடுச்சு, ஜவ்வு விலகி கிழிஞ்சிருக்குதா அப்படின்னு சொல்லும்போது அப்போ சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்கள் வெயிட்டை கம்மி பண்ணுங்கள், பிசியோதெரப்பி பண்ணணும், டேப்லெட் வந்து 1 மந்த் கண்டினியூவாக போடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் டேப்லெட்டும் கொடுத்துருக்காங்க. 8 வாரத்தில் ஒரு டேப்லெட்டுன்னு சொல்லி 8 வாரத்துக்கு போட சொல்லி டேப்லெட்டு கொடுத்துருக்காங்க. அந்த 8 வாரம் முடிஞ்சதுக்கப்புறம் மாதத்தில் ஒரு டேப்லெட்டுன்னு சொல்லி 10 மாதத்துக்கு போட சொல்லி டேப்லெட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டேப்லெட்டு வாங்கியாச்சு. ஒரு விஷயம் மட்டும் இன்னும் வந்து அந்த பிசியோதெரப்பி அம்பத்தூரில் இருக்கவங்க யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். பிசியோதெரப்பி இங்கே பண்ணுறவங்க யார் இருக்காங்க, என்ன இது அப்படின்றத வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். நான் இந்த வலியால் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். என்னுடைய நான் வந்து அரி வயிற்றில் இருக்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டேனோ அதை விட இப்போ நிறைய அவஸ்தைப்படுறேன் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது இருந்தால்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe, share பண்ணுங்கள்.